வணக்கம். GST professional society Chennai. இந்த சொசைட்டி ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது கூட்டத்துக்கு எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க. ரெண்டாவது கூட்டத்தில் வந்து நான் இதில் உறுப்பினராக சேர்ந்தேன். உறுப்பினராக சேர்ந்ததுக்கு இன்றைக்கி 5 வருஷம் கழிச்சு இன்றைக்கி இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, சாதாரண அக்கௌண்டண்ட்டாக இருந்த நான் GST கன்சல்டண்ட்டாக மாறின அளவுக்கு, அதாவது நோட்டீஸஸ்க்கெலாம் ரிப்ளை கொடுத்து அதை ரினோவேட் பண்ணி வர அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி கொடுத்தது இந்த சொசைட்டி தான். இங்கே கொடுத்த ட்ரைனிங்கில் தான் வந்து நான் இப்போ GST சம்மந்தமாக வகுப்பு எல்லாம் கூட எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறேன். அது மட்டும் இல்லை, என்னை வந்து இந்த சொசைட்டி தான் என்கரேஜ் பண்ணி டாக்டரேட் வாங்குறதுக்கும் உறுதுணையாக இருந்தாங்க. அதுக்காக இந்த நேரத்தில் இந்த சொசைட்டியோட பிரசிடென்ட் செந்தமிழ் செல்வன் சாருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இந்த சொசைட்டியில் நான் பார்த்த வரையிலும் ஒரே தொழில் செய்கிற ஒரு 100 பேர் வந்து ஒன்றிணைஞ்சு ஒரு விஷயம் செய்கிறதுங்கிறது மிகப்பெரிய அளவில் பாராட்டக்கூடியது. ஏன்னா ஒரு தொழில் செய்கிறவங்க, ஒரே தொழில் செய்கிறவங்க போட்டியாளராக தான் நினைப்பாங்க. அந்த மனப்பான்மை இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்க சொல்லிக் கொடுத்து எல்லாரும் நல்ல மாதிரி இந்த தொழில் செய்யணும். GSTயில் வந்து எல்லாருமே வந்து சரியான முறையில் வந்து GSTயில் எல்லாரும் செயல்படணும் அப்படிங்கிறதுல எல்லாருமே ரொம்ப முனைப்போட செயல்படுறாங்க. அது வந்து இந்த சொசைட்டியில் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பலனாக தான் நான் நினைக்கிறேன். ஒரு நல்ல பண்பாகவும் பார்க்குறேன். ஒரே தொழில் செய்கிறவங்களாம் ஒன்றா இருந்து ஒரு தொழில் செய்கிறது, தனக்கு தெரிஞ்ச அறிவு வந்து அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறது, அடுத்தவங்களோட பிரச்சனையை தன் தோளில் எடுத்துட்டு அதை சரி பண்ணி தர்றது அப்படிங்கிறதுலாம் மிகச்சிறந்த பண்புகள். அந்த பண்புகளை வளர்க்குறதுக்கு ஒரு வகையில் இந்த GST சட்டம் உதவியாக இருந்திருக்குங்கிறது பாராட்டுக்குரியது. ஏன்னா GST சட்டம் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறப்ப இது ஒரு மிகப்பெரிய பயங்கரமான சட்டமாக சொன்னாங்க. இது எல்லாருக்கும் தொந்தரவு தர போகிற ஒரு பெரிய சட்டம் அப்படின்னு சொன்னாங்க. அது இல்லை, நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருந்தோம்னா அந்த தொந்தரவுலாம் நாங்கள் மீண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இந்த GST professional society Chennai கொடுத்துருக்கு. இந்த சொசைட்டியை ஆரம்பிக்க காரணமாக அந்த அத்தனை சேர்ந்து இந்த நேரத்தில் நான் பாராட்டி நன்றி.